புதுச்சேரி பொலிவுறு நகர திட்டத்தின் மூலம் சுமார் 29 கோடி செலவில் மறுகட்டமைப்பு செய்யப்பட்ட புதுச்சேரி நகராட்சிக்கு சொந்தமான ஒருங்கிணைந்த பொலிவுறு பேருந்து முனையம் திறப்பு விழா மே 2ஆம் தேதியன்று நடைபெற்றது. ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் விழாவிற்கு தலைமை தாங்கி மறுகட்டமைப்பு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பொலிவுறு பேருந்து முனையத்தை திறந்து வைத்து பேருந்து சேவையினை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். பின்னர் பொலிவுறு பேருந்து முனையம் வளாகத்தினை பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன், சாய் சரவணகுமார், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், போக்குவரத்து ஆணையர்கள், நகராட்சி ஆணையர்கள், பொலிவுறு நகர திட்ட அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.